எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் வகைப்பாட்டியல் அப்படிங்கிற பாடத்தில் நம்ம வினாவிடை பார்க்கலாம். இன்றைக்கி உயிரினங்களை எளிதில் இனம் கண்டறிய எது பயன்படுகிறது அப்படின்னா வகைப்படுத்துதல். உயிரினங்களை எளிதில் இனம் கண்டறிய எது பயன்படுகிறது? வகைப்படுத்துதல். அடுத்து, எந்த வருடத்தில் RH Whittaker உயிரினங்களை 5 வகைப்படுத்தினார்? எந்த வருடத்தில் RH Whittaker உயிரினங்களை 5 வகைப்படுத்தினார் அப்படின்னா 1969. ஐந்து உலக வகையில் நுண்ணுயிரி உலகம் என கூறப்படுவது எது அப்படின்னா மொனீரா. ஐந்து உலக வகையில் நுண்ணுயிர் உலகம் என கூறப்படுவது மொனீரா. அடுத்து, உண்மையான உட்கரு இல்லாதவை எது அப்படின்னா புரோகேரியோட்டு. உண்மையான உட்கரு இல்லாதவை புரோகேரியோட்டு. அடுத்து, பாக்டீரியாவின் தந்தை யார் அப்படின்னா லூவன் ஹாக். பாக்டீரியாவின் தந்தை லூவான் ஹாக். அடுத்து, புரோட்டிஸ்டா ஒரே செல்லாலான யூகேரியோட்டுகள் கொண்ட உலகமாகும். ஒரே செல்லாலான யூகேரியோட்டை கொண்ட உலகம் புரோட்டிஸ்டா. அடுத்து, ஈஸ்ட் எந்த வடிவம் கொண்ட ஒரு செல் உயிரி ஆகும்? ஈஸ்ட் எந்த வடிவம் கொண்ட ஒரு செல் உயிரி ஆகும் அப்படின்னா முட்டை. அடுத்து, பூஞ்சைகளின் செல் சுவர் எதனால் ஆனது? பூஞ்சைகளின் செல் சுவர் எதனால் ஆனது அப்படின்னா கைட்டின். பூஞ்சைகளின் செல் சுவர் கைட்டினால் ஆனது. அடுத்து, விலங்கு செல்லில் செல் சுவர் உண்டா அப்படின்னா செல்கள் காணப்படுவதில்லை. விலங்கு செல்லில் செல் சுவர்கள் உண்டா அப்படின்னா செல்கள் காணப்படுவதில்லை. அடுத்து, சிற்றினம் என சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்னா ஜான் ரே. சிற்றினம் என சொல்லை அறிமுகப்படுத்தியவர் ஜான் ரே. அடுத்து, மருத்துவத்தின் தந்தை யார் அப்படின்னா ஹாப்போக்ரேட்டஸ். மருத்துவத்தின் தந்தையின் பெயர் ஹாப்போக்ரேட்டஸ். அடுத்து, வகைப்பாட்டியலின் தந்தை யார்னா கரோலஸ் லினேயஸ். வகைப்பாட்டியலின் தந்தை கரோலஸ் லினேயஸ். அடுத்து, தாவரங்களின் செல் சுவர் எது அப்படின்னா செல்லுலோஸ். தாவரங்களின் செல் சுவர் செல்லுலோஸ். அடுத்து, ஹிப்போக்ரேட்டஸ் எந்த முக்கியத்துவத்தின் அடிப்படையில் உயிரினங்களை பட்டியலிட்டார்னா மருத்துவ அடிப்படையில் உயிரினங்களை பட்டியலிட்டார். ஹிப்போக்ரேட்டஸ் எந்த முக்கியத்தின் அடிப்படையில் உயிரினங்களை பட்டியலிட்டார்னா மருத்துவ முக்கியத்தின் அடிப்படையில் உயிரினங்களை பட்டியலிட்டார். அடுத்து, எலுமிச்சையில் கழலை நோயை உண்டாக்குவது எது அப்படின்னா பாக்டீரியா. எலுமிச்சையில் கழலை நோயை உண்டாக்குவது பாக்டீரியா. அடுத்து, குழுமங்களாக காணப்படும் பாசிகள் எது அப்படின்னா வால்வாக்ஸ். குழுமங்களாக காணப்படும் பாசிகளின் பெயர் வால்வாக்ஸ். அடுத்து, தாவர உலகம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது?
தாவர உலகம் எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா 5. அடுத்து தயிரில் உள்ள பாக்டீரியா எதுனா லாக்டோபேசிலஸ். தயிரில் உள்ள பாக்டீரியாவின் பெயர் வந்து லாக்டோபேசிலஸ். அடுத்து சார்கோட்டினா வகுப்பை சார்ந்த உயிரிக்கு எடுத்துக்காட்டு ஒன்று கூறு அப்படின்னா அமீபா. சார்கோட்டினா வகுப்பை சார்ந்த உயிரிக்கு ஒரு எடுத்துக்காட்டு வந்து அமீபா. அடுத்து நொதித்தலின் போது வெளிவரும் வாயு எது அப்படின்னா உயிர் வளி. நொதித்தலின் போது வெளிவரும் வாயு வந்து உயிர் வளி. அடுத்து ஆக்சியோஸ்பெர்ம் என்பது என்னது அப்படின்னா மூடிய விதை தாவரங்களாகும். ஆஞ்சியோஸ்பெர்ம் என்பது மூடிய விதை தாவரங்களாகும். அடுத்து நீல பசும் பாசிகள் என அழைக்கப்படுவது எதுனா சைனோபாக்டீரியா. நீல பசும் பாசிகள் என அழைக்கப்படுவது வந்து சைனோபாக்டீரியா. அடுத்து துளைகள் கொண்ட உடல் அமைப்பு துளைகள் உள்ள உடல் அமைப்பு கொண்டது எதுனா கடற்பஞ்சுகள். அடுத்து பொருள்களின் மறுசுழற்சிக்கு பயன்படுவது எது அப்படின்னா பாக்டீரியாக்கள். பொருள்களின் மறுசுழற்சிக்கு பயன்படுவது பாக்டீரியாக்கள். அடுத்து நீரிஸ் டேஷ் தொகுதியை சார்ந்தது அப்படின்னா ஆஸ்காரிஸ் தொகுதியை சார்ந்தது. நீரிஸ் வந்து ஆஸ்காரிஸ் தொகுதியை சார்ந்தது. அடுத்து நெப்பந்தஸ் வந்து ஒரு பூச்சி உண்ணும் தாவரமாகும். நெப்பந்தஸ் என்பது ஒரு பூச்சி உண்ணும் தாவரமாகும். அடுத்து முதன் முதலில் பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யாருன்னா வான் லூவன் ஹுக். முதன் முதலில் பாக்டீரியாவை கண்டறிந்தவர் வந்து வான் லூவன் ஹூக். அடுத்து உலகில் தோன்றிய முதல் உயிரி வந்து பாக்டீரியா. உலகில் தோன்றிய முதல் உயிரி பாக்டீரியா. அடுத்து பொய்க்கால்களை கொண்ட ஒரு செல் உயிரி எது அப்படின்னா அமீபா. பொய்க்கால்களை கொண்ட ஒரு செல் உயிரின் பெயர் வந்து அமீபா. அடுத்து இரண்டு வகை உணவூட்டு முறையை கொண்டவை வந்து யூக்கலினா. இரண்டு வகை உணவூட்ட முறையை கொண்டது என்னது அப்படின்னா யூக்கலினா. அடுத்து இரு சொல் பயிரிட்டு முறையை உருவாக்கியவர் யாருன்னா கலோலஸ் லினியஸ். இரு சொல் பயிரிட்டு முறையை உருவாக்கியவர் பெயர் வந்து கலோலஸ் லினியஸ். அடுத்து மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது வந்து பென்சிலின். மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது வந்து பென்சிலின். அடுத்து தாவர செல்களில் காணப்படும் விலங்கு செல்லில் காணப்படுவதில்லை, அது என்ன அப்படின்னா செல் சுவர். தாவர செல்லில் காணப்படும் விலங்கு செல்லில் காணப்படுவதில்லை அப்படிங்கிறது வந்து செல் சுவர். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ குரூப் 4 எழுத எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும். நாம் நாளைக்கு தொடர்ச்சியாக இதே ஏழாம் வகுப்பு பகுதியில் அறிவியல் பகுதியிலிருந்து நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அப்படிங்கிற பாடத்துலேருந்து வினாவிடை தொடங்குறேன். நன்றி.